நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்ம முன்னோர்களின் படத்தை நம்ம வீட்டில் எங்கே வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு முறை சுற்றி பாருங்க. இறைவனை வழிபடுவது போல நமக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபடும் பழக்கம் அப்படிங்கிறது நிறைய பேர் வீட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தினமுமே அவர்களுக்கு ஊதுபத்தி ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடும் பழக்கம் நிறைய பேர் வீட்டில் இருக்குது. அப்படி இறந்தவர்களின் படத்தை நம்ம வீட்டில் எங்கே வச்சிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குடும்பத்திற்கு அது நல்லதா கெடுதலா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இறந்து போன முன்னோர்களின் திருவுருவ படம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வைத்து வழிபடும் பழக்கம் எல்லார் வீட்டிலுமே இருக்குது. அமாவாசை திதி போன்ற நாட்கள் தவிர மற்ற நாட்களில் முன்னோர்களை வழிபட வேண்டுமா? அப்படி வழிபடுவோம்னா எப்படி வழிபட வேண்டும்? அவர்களின் படங்களை எந்த இடத்தில் எந்த திசை நோக்கி வைத்து வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு பல கேள்விகள் சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி முன்னோர்கள் வழிபாட்டை தினசரி எப்படி வைக்கணும், அவர்களுடைய படத்தை எங்கு வைத்தா குடும்பத்திற்கு நல்லது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி முதலாவதாக வருது. கண்டிப்பாக இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கவே கூடாது அப்படிங்கிறதான் உண்மை. இறந்தவர்களை தெய்வமாக நினைத்து நம்ம வழிபட்டாலும் கூட அவர்களும் மனிதர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள் தான் அப்படிங்கிறதுனால வாழ்கின்ற காலத்தில் ஏதாவது ஒரு தீய குணத்திற்கு ஆட்பட்டிருப்பார்கள் அப்படிங்கிறதும், அதனால இறைவன் படத்திற்கு சமமாக அவர்களுடைய படத்தை பூஜை அறையில் வைக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் சாஸ்திர நியதிகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இறந்தவர்களின் படங்களை வீட்டில் எங்கே தான் வைக்கிறது அப்படிங்கிற கேள்வி அடுத்தது எழுதா. கண்டிப்பாக பூஜை அறை, படுக்கை அறை இந்த இரண்டு அறையையும் தவிர்த்து விட்டு இறந்தவர்களின் படங்களை கூடுமானவரை நம்ம எந்த இடத்தில் உட்கார்ந்து உணவு எடுத்துக்கொள்வோமோ, நிறைய பேர் வீட்டில் டைனிங் டேபிளில் தான் உட்காந்து எல்லாருமே உணவு சாப்பிடும் பழக்கம் அதிகமான பேர் வீட்டில் இருக்குது. அப்படி டைனிங் டேபிளில் இறந்தவர்களின் படங்களை வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம தினமும் சாப்பிடும் பொழுது நம் முன்னோர்களுக்கு அந்த உணவை கொடுத்தமைக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்ம சாப்பிடும் பொழுது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை நாம் உணவு சாப்பிடும் இடம் எதுவாக இருக்குமோ, அது டைனிங் டேபிளோ இல்லை சில பேர் வீட்டில் தரையில் உட்கார்ந்து சாப்பிடும் பழக்கம் இருக்கும். அப்படி உட்கார்ந்து பார்த்தாலும் முன்னோர்கள் படம் கண்களுக்கு தெரியுமாறு அந்த படத்தை வைப்பது அப்படிங்கிறது தான் சிறந்தது.
எந்த திசை நோக்கி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னோர்களின் படத்தை தெற்கு திசை நோக்கியோ அல்லது வடக்கு திசை நோக்கியோ இறந்தவர்களின் படத்தை தாராளமாக வைக்கலாம் அப்படின்னும், முன்னோர்களுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம உணவு அருந்தும் பொழுது நமக்கு உணவு கொடுத்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லிவிட்டு தான் சாப்பிடும் பழக்கத்தை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே கடைபிடித்தோன்னா குடும்பத்திற்கு அதீத நல்லதை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் முன்னோர்களுக்கு ஏற்றுவதற்கு அப்படின்னு தனியாக ஒரு விளக்கை வைத்து கொள்ளணும் அப்படின்னும், பூஜை அறையில் பயன்படுத்தும் விளக்கை முன்னோர்களுக்கு ஏற்றவே கூடாது அப்படின்னும் சொல்லுவாங்க. சாதாரண விளக்கேற்றும் நல்லெண்ணெயை பயன்படுத்தி விளக்கேற்றலாம், நெய் விட்டும் விளக்கு ஏற்றலாம், அனைத்து எண்ணெய்களும் சேர்த்தும் ஏற்றலாம். முன்னோர்களை வழிபட அப்படிங்கிறத ஏற்றும் விளக்கிற்கு அப்படின்னு தனி எண்ணெய் கிடையாது. எந்த எண்ணெய் வேணுமானாலும் ஊற்றி தாராளமாக ஏற்றலாம் அப்படின்னும், அகல் விளக்கோ காமாட்சி விளக்கோ வெள்ளி விளக்கோ எந்த விளக்கு வேண்டுமானாலும் நம்ம வசதியை பொறுத்து அந்த விளக்கை தாராளமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் முன்னோர்களுக்கு தினமுமே பூ போட்டு தீப தூப ஆராதனை செய்து முன்னோர்களையும் வழிபட வேண்டும் அப்படின்னும், தினமுமே அவர்களுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அவங்களுக்கு பிடித்ததாக இருந்தது வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் தினமும் காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது முன்னோர்கள் படத்திற்கு முன்பும் விளக்கேற்ற வேண்டும். சுவாமி படங்களுக்கு பூ போடுவது போல முன்னோர்கள் படங்களுக்கும் பூ போட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுவாமிக்கு ஏற்றும் ஊதுபத்திய சுவாமி படங்களுக்கு காட்டிய பிறகு முன்னோர்கள் படங்களுக்கும் காட்டி வழிபட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அமாவாசை திதி போன்ற விசேஷ நாட்களில் முன்னோர்களின் படங்களை எடுத்து ஒரு மனை பலகையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு முன்பாக இலை போட்டு படையல் போட்டு வழிபட வேண்டும் அப்படின்னும், படங்கள் சுவற்றில் மாற்றி இருந்தால் அதற்கு கீழ் இலை போட வசதி இருந்ததுன்னா அங்கேயே படையல் போடலாம். வசதி இல்லை அப்படின்னா தனியாக எடுத்து வேறு இடத்தில் வைத்து படையல் போட்டு வழிபடுவது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தாராளமாக இறந்தவர்களின் படங்களுக்கு கற்பூரம் காட்டி வழிபாடு செய்யலாம். சுவாமிக்கு பூஜை செய்வது போல மணி அடித்து முன்னோர்கள் படங்களுக்கு கற்பூரம் காட்டி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல இந்த இறந்தவர்கள் படத்தை தெற்கு திசை நோக்கி இருக்கும்படி படத்தை மாட்ட வேண்டும் அப்படின்னும், அப்படி இல்லாத பட்சத்தில் வடக்கு திசை நோக்கி மாட்டுவதையும் வைத்துக்கொள்ளலாம். இது அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னும், இறந்தவர்களின் படங்களுக்கு அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த உரிமையுடைய யார் வேண்டுமானாலும் பூஜை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. உரிமை உடையவர்கள் யார் வேண்டுமானாலும் அவங்க படத்துக்கு பூஜை செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே உணவு அருந்தும் அந்த இடத்தை பார்த்தவாறு சாப்பிடுபவர்கள் முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துமாறு அந்த படம் கண்ணில் படும்படி வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். தினமும் சாப்பிடும் பொழுது சாப்பிடுவதற்கு முன்பாக இறந்தவர்களுக்கு நன்றியை கூறிவிட்டு இந்த உணவை கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு கூறிவிட்டு அந்த உணவை நம்ம சாப்பிடுவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னும் குடும்பத்திற்கு நல்லதையும் செல்வ செழிப்பையும் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக் கொடுக்கும் இந்த செயல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செய்யலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் என்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.